சூர்யாவின் அர்ப்பணிப்பில் பாதியாவது எனக்கு வேண்டும், நடிகர் மேடி புகழாரம். கங்குவா படத்தை பார்த்த நடிகர் மாதவன் அவர்கள் சூர்யாவோட டெடிகேஷனையும் கடின உழைப்பையும் பார்த்து இதில் பாதியாச்சும் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி வியந்து சொல்லியிருக்காரு. அதை தாண்டி இந்த படம் தேட்டரில் போய் பாருங்க, எல்லா காட்சிகளும் ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, வியப்பாக இருக்குது. இப்படிப்பட்ட சினிமா தமிழ் சினிமாவுக்கு வரப்பிரசாதம் அப்படின்ற மாதிரி அவரோட கருத்துக்களை பகிர்ந்திருக்காரு. இந்த மாதிரி சூர்யாவோட எந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனாலும் அதை பாராட்டுறதுக்குன்னு ஒரு கும்பலே வந்துடும். காரணம் என்னென்னா அவரோட டெடிகேஷனும் புதுமையான விதமும் அந்த அளவுக்கு இருக்கும். இதை தாண்டி அவரோட உழைப்பு தனியாக தெரியும். அப்படிப்பட்ட தனித்துவமான நடிகர் தான் சூர்யா. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இவர் மீது கருத்து வேறுபாடு கொண்ட சிலரால தான் இவரோட எல்லா திரைப்படங்களுக்கும் நெகட்டிவான ரிவ்யூஸ் வருது. எப்படிப்பட்ட விமர்சனங்களும் யாருக்கிட்ட இருந்து வந்தாலும் அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் தன்னுடைய தொழில் மேலே அர்ப்பணிப்போட உழைக்கிற சூர்யா என்றைக்குமே வேற லெவல் தான்.